இந்திய வரலாற்றில் பல போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேரளாவை அதிர்வைத்த வைக்கம் போராட்டம்தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் எழுச்சிக்கு உரமூட்டிய போராட்டமாக பார்க்கப்பட்டது. கோயிலை சுற்றியுள்ள தெருவில் ஆடு நுழையலாம், மாடு நுழையலாம், ஆனால் மனிதன் நுழையக்கூடாதா என்று thanthai periyar முழங்கிய வார்த்தைகள் ஆதிக்க சாதிகளை அதிர வைத்தது. ராமசாமியாக இருந்தவரை வைக்கம் வீரராகவும் பெரியாராகவும் வைக்கம் போராட்டம் மாற்றியது எப்படி? கேரளாவில் பல தலைவர்கள் இருந்தாலும் வைக்கம் போராட்டத்திற்கு தலைமையேற்க தமிழ்நாட்டிலிருந்து பெரியார் அழைக்கப்பட்டது ஏன்? வைக்கம் போராட்டத்தின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள வைக்கம் என்ற ஊரில் வைக்கத்தப்பன் மகாதேவர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் ஈழவர்கள், புலையர்கள் உள்ளிட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களை தீண்டத்தகாதவர்கள் என கூறி அவர்கள் நடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. கோயிலை சுற்றியிருந்த நான்கு தெருக்களிலும் தீண்டப்படாதவர்கள் இங்கே பிரவேசிக்கக்கூடாது என்று அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த தடையை உடைக்கவே வைக்கம் போராட்டம் வெடித்தது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி டி கே மாதவன் தலைமையில் காங்கிரஸ் இயக்கத்தினர் ஒன்று கூடி தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை ஊர்வலமாக அழைத்துச் செல்ல கோயில் அருகே கூடினர். ஆனால் இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்தது. காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மீண்டும் மீண்டும் போராட்டத்தை தொடங்கும் போதெல்லாம் தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டு ஆறு மாத காலம் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனால் ஒரு கட்டத்தில் போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல சரியான தலைமையில்லாத இக்கட்டான சூழல் உருவாகியது. இப்படியே சென்றால் இனி போராட்டத்தை கைவிடும் சூழல் உருவாகும் என்று அச்சமடைந்த கேரள தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் யாராலும் அசைக்க முடியாத முக்கிய தலைவராக இருந்த பெரியாரை உதவிக்கு அழைத்தனர். கேரள தலைவர்களின் அழைப்பின் பேரில் பெரியாரும் வைக்கம் சென்று போராட்டத்திற்கு தலைமையேற்றார். தெரு தெருவாக சென்று மக்களை ஒருங்கிணைத்து பரப்புரை செய்தார். பெரியாரின் வீரியமிக்க பேச்சு ஆதிக்க சாதிகளை அசைக்க தொடங்கியது. நாளுக்கு நாள் போராட்டம் வலுவடைய தொடங்கியதால் ஒரு கட்டத்தில் கோட்டயம் மாவட்டத்திற்குள் நுழையவே பெரியாருக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அந்த உத்தரவை சற்றும் மதிக்காத பெரியார் போராட்டத்தை கைவிடாமல் வீரியத்துடன் முன்னெடுத்தார். போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர பெரியாருக்கு ஒரு மாத காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டதும் பெரியார் மீண்டும் போராட்டத்தில் கலந்து கொண்டார். பெரியாரின் பேச்சு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதால் மீண்டும் கைது செய்யப்பட்டு நான்கு மாத காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. தண்டனை காலம் முடிந்த பின் சிறையிலிருந்து வெளியேறி மீண்டும் போராட்டத்தில் பங்கேற்றார். இதற்கிடைப்பட்ட காலத்தில் திருவிதாங்கூர் அரண்மனையின் மன்னர் மரணிக்கவே பொறுப்புகள் அனைத்தும் ராணியிடம் கைமாறின. இதனையடுத்து போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ராணி ஒப்புக்கொண்டார். காந்தி தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் நடந்து செல்லலாம் என அனுமதி வழங்கப்பட்டது. இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி போராட்டம் முடிவுக்கு வந்தது. போராடியதற்காக கைது செய்யப்பட்ட thanthai periyar எழுபத்தி நான்கு நாட்கள் கடுங்காவல் தண்டனையை அனுபவித்தார். இந்த தியாகத்தை அடுத்து வைக்கம் வீரர் என்று பெரியார் பாராட்டப்பட்டார். அதுவரை ராமசாமியாக இருந்தவர் வைக்கம் வீரராகவும் தந்தை பெரியாராகவும் வளர வைக்கம் போராட்டக்களம் காரணமாக அமைந்தது. இந்தியாவில் நடைபெற்ற மற்ற கோயில் நுழைவு போராட்டங்களுக்கும் வைக்கம் போராட்டம் தான் முன்னோடியாக திகழ்ந்தது. சமூக நீதி வரலாற்றில் வைக்கம் போராட்டம் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது.